حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
कब बोल रहा है அல்லாஹ் தஆலா भाई? என்னையே வணங்குங்கிற உரிமையை எப்ப கொண்டாடுறான் அல்லாஹ் தஆலா? भाई குர்ஆன் படுத்தா சமஜ்தா, குர்ஆன் ஓதத்தா செய்யற, கலத் படுத்தா उसको. எப்ப உரிமை கொண்டாடுறான் அல்லாஹ்? என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? இன்னனி அனல்லாஹ், நானே நான் தான் அல்லாஹ், அதனால என்ன வணங்குன்னு சொல்ல இல்லடா. அரே சமஜ் ரே, मैं அல்லாஹ் மேரி இபாதத் கர்னி போலா, நான் அல்லாஹ்வா இருக்கிறதுனால நீ என்னத்தான் வணங்கணும்னு சொல்ல இல்ல அல்லாஹ். வேற என்ன சொன்னா? அல்லாஹ்வாகிய என்னை தவிர வேற இலாஹ் இல்ல, அதனால நீ என்ன தவிர யாரையும் வணங்கக்கூடாது. அரே உலூஹியத் ரக்கே பகடுத்தே துஜரே, உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய இலா என்னை தவிர யாரும் இல்லை. அந்த இலா நானா இருக்கிறதுனால என்ன தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது. जियाउद्दीन हजरत, मैं तफसीर जो कर रहा हूं अगर गलत है तो पकड़ लो, इसके खिलाफ तफसीर ला। भाई आपका तर्जुमा कर, तफसीर कर। एक आलिम साहब हैं, घर में दो आलिम साहब हैं, வீட்டுக்குள்ளால இப்ப ரெண்டு ஆலிம் சாப், அதனால நாம எது கொல்ல தெருல ஊசி வைக்க முடியாது. பை அரபிய கவாயிது படிக்க என்னனி கால அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு, யா மூசா இன்னனி அல்லாஹ், நானே நான் தான் அல்லாஹ், ஃபாபுதுனி, அதனால நீங்க என்னதான் வணங்கணும் சொல்லியிருக்கலாம்ல பை. சொன்னா ஜும்லா தாம் ஆகுமா ஆகாதா? மஃஹூம் வருதா இல்லைங்களா? அப்படி சொல்ல இல்லையே அல்லாஹ் தஆலா. இன்னனி அல்லாஹ், நானே நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, அல்லாஹ்வாகிய என்னை தவிர உனக்கு வேற ஒரு இலா இல்லை, அல்லாஹ்வாகிய என்னை தவிர வேற யாரும் இலா இல்லை. ஆனபடியினால ஃபாபுதுனி, என்னையே வணங்கு, நீங்க என்ன வணங்குங்க. அரே மாபூதியத் கப் போலே ரே भाई, उलूहियत को सामने रख के माबूद अपने को माबूद बोले हो. நான் இலாவா இருக்கிற காரணத்தினால என்ன வணங்குன்னு சொன்னான் அல்லாஹ் தஆலா. இது சரியே நீ. ரெண்டாவது நீங்க எப்பவும் விளங்கி வைக்கணும், இபாதத் முத்லக ஜுஸ் ஹை உஸ்கே, அதனுடைய கிளைகள் தொழுகை இபாதத், நோன்பு இபாதத், ஹஜ் இபாதத், ஜகாத், ஜகாத் கொடுக்கிறது இபாதத், சரி இன்னும் திலாவத்து குர்ஆன் இபாதத், திக்ர் இபாதத், தப்லீக் இபாதத், ஆயிரக்கணக்கான இபாதத்துகள் விளங்கிச்சுங்க. ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா சொல்லும் போது ஃபஅபுதுனி, என்னையே வணங்கு, முசா என்னையே வணங்கு. அதுக்கு பிறகு என்ன சொன்னா வ அகிமிஸ் ஸலாத். क्या भाई இபாதத் के अंदर नमाज है नहीं? இபாதத்துல தொழுகையும் இருக்கா இல்லைங்களா? பின்ன என்னையே வணங்குங்கன்னு சொன்னதுக்கு பிறகு வா அகிமிஸ் ஸலா என்ன? அந்த அத்துஃப வாவுடைய அத்துஃப், அத்துஃபு வாவு, அந்த அத்து வாவு இருக்குங்களே, அத்துஃபுடைய வாவுன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்ப மாத்துஃப் மாத்துஃப் அலையில கைரியத் இருக்கா ஐனியத் இருக்கா?
भाई आलिम है वो, मुझे पकड़ लो भाई, मेरी இஸ்லா கரோ, நான் தப்பா சொன்னா என்ன திருத்துங்க. ஏன்னா நீங்க மூணு ஆலிம்ஷா உட்காந்துருக்கீங்க வீட்டுக்குள்ளால, இப்போ நீங்க திருத்த இல்லைன்னா வெளியில போய் என்ன சொன்னா அடுத்த ஆலிம்ஷா பிடிச்சிட்டா நான் என்ன செய்வேன்? திருத்தி கொடுங்க. இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா, அல்லாஹ்வாகி என்ன தவிர வேற இலா இல்லை, வேற யாரும் இலா இல்லை. அந்த லா நஃபிய ஜின்ஸ், அது லா இலாஹ இல்லா, என்ன தவிர யாருமே இலா கிடையாது அல்லாஹ். அதனால என்ன ஃபாபுத்னி, என்ன தான் வணங்கணும், என்னையே வணங்கணும். என்ன வணங்குங்கன்னு சொன்னா வணக்கத்துல தொழுகை சேர்ந்துருச்சா இல்லைங்களா? பிர் வாக்கிமி ஸலா கியா ஹே? இல்லம்மா, ஒரு கருத்தவங்களுடைய கல்புல போடுற நீங்க மற்ற உலமாக்கள் சொல்றதுக்கு வசதியா இருக்கும். இபாதத் முத்லக் है भाई, मोमिन की हर हरकत इबादत है भाई। तेरा इस्तिंजा करना इबादत नहीं, இஸ்திஞ்சாவுக்கு இருந்தாலும் இபாதத்து, நீ பைखाனாவுக்கு போனாலும் இபாதத்து. பாபா ஒரு மனுஷன் பள்ளிவாசலுக்கு போறான், வயிற்று வலிக்குது, சுருட்டி வெளிக்கு வர கல்லாவுக்கு வருது, என்ன செய்ய, எங்க போகணும் இப்ப அவன்? முந்தி அங்கே போறது இபாதத்துப்பா. சுக்கூனை தேடிக்கணும்ல. மலை ஜலங்களை அடக்கிட்டு தொழுவது மக்ரூஹ் இருக்கு, பசி கடுமையா இருக்கு, சோறு தயாரா இருக்கு, தொழுகையுடைய நேரமும் மிச்சம் இருக்கு, எதை முப்படுத்திக்கணும்? ஆமா, இந்த ஒரு மசாலாவில ரொம்ப அமல் செய்து சம்மதிக்க. பசியும் கடுமையா இருக்கு, சோறும் தயாரா இருக்கு, தொழுகையுடைய நேரமும் மிச்சம் இருக்கு. அப்ப எதை முப்படுத்திட்டு போகணும்? சாப்பாட்டை முப்படுத்திக்கணுமா? விளங்காத ஜனங்க என்ன சொல்றாங்க, அவசர அவசரமா தொழுதுட்டு நிம்மதியா சாப்பிடணும், சப்பளங்கால போட்டு உட்காந்து அது இதெல்லாம் ருசி பார்த்து தொழுகை எப்படி கொடுத்தா கோழி குத்துற மாதிரி. சமது காக்கா தொழு பொறவச்சையில தொழுகிறது பத்தி ஜனங்க ஆச்சரியப்படுறாங்க. நான் ரெண்டு ரக்காத்து தொழுது பக்கத்துல சமது காக்கா எட்டு ரக்கா தொழுதுறான். ஏன்னா எப்படி மல்லாது இல்லமா ஸ்பீடு ஏதோ இது நாற்பது கிலோல போச்சு, அது அறுபது கிலோல போச்சு, எண்பது கிலோல போச்சு, ஒரு ஸ்பீடு மேக்சிமம் இருக்கு. ரொம்ப பத்துல பத்துல போகும்போது அது எண்பதுல போகுதுன்னு சொன்னா எப்படி? என்ன இல்ல எனக்கு கொஞ்சம் கத்து கொடுத்தாப்பா, இப்ப தங்களக்காரனா இருக்கிறேன், ஷேகிட்ட பல இல்மு ஞானங்கள் வாங்குறீங்க, அந்த ஸ்பீடு தொழுகை கத்து கொடுத்தா எனக்கு நல்லா இருக்கும், நானும் கொஞ்சம் ஸ்பீடா போயிடுவேன். என்ன நீண்ட நீண்ட கால் சுரக்குது வீங்குது, அதுக்காக உங்களை கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அப்புறம் ரகசியம் தனியா சொல்றேன். இல்லம்மா இங்க ரொம்ப பிள்ளைகள் சொல்றாங்களே கட்ட கட்ட கட்ட, ஏமா நீங்க எல்லாம் இப்படி பாத்தீங்க, ரொம்ப ஸ்பீடு ரொம்ப ஸ்பீடா தொழுகிறாங்க. ஹாஃபீஸுகளுக்கு குர்ஆன் மனநமா இருக்கிறதுன்னு நம்மளோட கொஞ்சம் ஸ்பீடா ஓதி போடுறாங்க. நமக்கு திக்கி திக்கி தடுமாறி ஓதுறதுனால. அதனால மௌலாவில என்ன கராமத்து இருக்கு விளங்கு. எதுக்கு சொன்னேன்? அடிக்கடி மௌலா பேர் யாருடைய நாவல ஷேக்குடைய பேர் அடிக்கடி வருதோ அவங்களுக்கு எல்லாம் ரஹமத் செய்வான்னு சொல்றாங்க. அல்லாஹ் கிருபை செய்யட்டும். அடிக்கடி வந்துருச்சு.
இபாதத் மத்லக்.
என்னையே வணங்குங்க, இன்னும் அதுபடி வா வச்சுங்க, தொழுகையை நிலை நிறுத்துங்கள் வச்சுங்க. அப்போ இபாதத்து இபாதத்து இருக்குங்களே, அதையும் தொழுகையையும் ஏன் பிரிச்சா அல்லாஹ்? ஹை அகர் ये வாவ் அத்துஃப் கா ஹை, அத்துஃப்னு சொன்னா மாத்துஃப் மாத்துஃப் அலையில கைரியத் இருக்குன்னு சொன்னா, அப்ப இந்த இடத்துல இபாதத்தையும் தொழுகையையும் பிரிச்சு என்னத்துக்கு சொன்னான்டா? உஸ்மே தஃபக்குர் ஹோனா பாபா. அஃபலா யதஃபக்கருனா, தஃபக்குர் ததப்புர் கர்னா ஹை குர்ஆன். அஃபலா யததப்பரூன அல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. குர்ஆன்ல நீங்க ததப்புர் செய்யறது இல்லையா? என்ன உங்க உள்ளங்கள்ல பூட்டு போடப்பட்டிருக்கா? அப்ப குர்ஆன்ல தஃபக்குர் ததப்புர் செய்ய வேண்டியது இருக்கு. ஒரு தஃப்சீரை மட்டும் பார்த்துட்டு சொல்லக்கூடாது. எத்தனையோ நாதாக்கள் தஃப்சீர் எழுதியிருக்கிறாங்க. மற்றும் உண்டான தஃபாசீர்களையும் பார்க்கணும், அவசரப்படக்கூடாது. இங்க ஹாசில கலாம் உங்களுக்கு இங்க ஒரு இல்மு கிடைச்சிச்சு. அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்ற உரிமை, அல்லாஹுவையே வணங்க வேண்டும் என்கிற உரிமையை அல்லாஹ் கொண்டாடுறான்னு எதை வச்சு கொண்டாடினா? நான் ரப்பா இருக்கிறேன்னு வணங்கு, நான் ராசிக்கா இருக்கிறேன் வணங்கு, அந்த அஸ்மாக்களை சொல்ல இல்லை, அந்த திருநாமங்களை சொல்ல இல்லை. அல்லாஹ்வாகிய என்னை தவிர உனக்கு வேற இலா இல்லை. அரே தேரா கோய் ஹாஜத் ரவா நீ ரே, உன் தேவையை பூர்த்தி செய்யறவன் அல்லாஹ்வாகிய என்னை தவிர வேற யாரும் இல்லை. இது உண்மையா இருந்தா என்ன வணங்குட்டான். இந்த உணர்வு உனக்கு வந்து நீ குனியும் அல்லாஹ்வுக்கு முன்னால. அல்ல, அனைத்து தேவைகளை நீ பூர்த்தி செய்யற, உன் அல்லாத வஸ்துக்கள் பக்கம் எப்படி நான் சாய்வேன்? உன் அல்லாத ஒருத்தன் உள்ள எப்படி வச்சுக்குவேன்? பாவம், எந்த பெஞ்சாதியா இருந்தாலும் தான் புருஷனே தான் சிந்தனையில வச்சிருக்கிறான். என்ன சொல்றீங்க? அட அவன் எவ்வளவு கஞ்சி காய்ச்சி ஊத்துனாலும் வெளியில போயிட்டு அவன் சிந்தனையில யாருப்பா? பத்தினியான பெண்மணியுடைய உள்ளத்துல அவன் எவ்வளவு ஏழையா இருந்தாலும் அஞ்சு பத்து சம்பாரிச்சு கொடுத்து வீட்டுல கறிப்புடி இல்லை, மீன் வாங்க முடியல, எளிய ஜீவனமா இருந்தாலும் அந்த மனைவியுடைய உள்ளத்துல சிந்தனை யாருது இருக்கும்? அவன் தான் புருஷன் தான் சிந்திப்பா. சாயந்தரம் வந்தா பத்து ரூபா கொண்டு வருவார், மீன் வாங்கலாம், கறி வாங்கலாம், அரிசி பருப்பு வாங்கலாம், சிந்தனையில இருப்பார். பக்கத்துல மூணாவது வீட்டுல பெரிய லட்சாதிபதி இருப்பான், அவனை திக்ரு செஞ்சுட்டே இருப்பாளா? அரே கைசாரே ஹாஜத் ரவா கா கியால் ஹோத்தா ரே, ஹாஜத் ரவா கா கியால் ஹோத்தா. கல்புல திக்ரு இருந்தா தேவையை பூர்த்தி செய்யணும் திக்ரு இருக்கும். மஜாஸ்ல பெஞ்சாதி புருஷனை திக்ரு செய்வா, பிள்ளைகளுடைய கல்புல தாப்பனுடைய திக்ரு இருக்கும். விளங்குனா ஏழைகளுடைய உள்ளங்கள்ல சீமான்களுடைய திக்ரு இருக்கும். இதற்காக இருக்காங்களா? ஆரிஃப் கே கல்ப் மே கிஸ்கா திக்ர் ஹோத்தா ரே? फिर तेरे कल्ब में किसका जिक्र है? कितने मालदार अंदर छुपे बैठे हुए हैं, मार के निकाल लाशे उनको, ऐसा लाशे मारना. அதனால தான் ஆரிஃபீன்கள்ட்ட ரொம்ப உஷாரா இருக்கும். ஒரு சமயம் கலீமிஷா சர்க்கார் சர்க்கார் கலீமிஷா சர்க்கார் அவங்களுடைய மகாம் அது நம்ம வாயால விளக்க முடியாத மகாம். மிஸ்கினும் இருந்தாங்க. ஜமாலிஷா நிசாமிஷா யார் யாரோ நாலஞ்சு பேர் இருந்தாங்க. சர்க்கார் ஜலால்ல இருக்கார். அது என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு தெரியாது, நான் போன சந்தர்ப்பம் அது. சர்க்கார் ஜலால்ல இருக்கிறாங்க, பாக்குறதுக்கு பயமா இருக்கு சர்க்கார். அப்ப கேட்டாங்க, ஃபைசிஷா அல்லாஹ் को इला बताते बताते दाढ़ी सफेद हो गई.
முரீதுகளுக்கு அல்லாஹ் தான் இலாஹ்ங்கிறது தாலீமை கொடுத்து கொடுத்து என் தாடி நரைச்சு போயிடுச்சு. क्या इतने जमाने के बाद लाखों खल्क में अल्लाह के इलाह होने का इस्बात करने के बाद லட்சக்கணக்கான உள்ளங்கள்ல அல்லாஹ் தான் இலாஹ்ங்கிற ஈமான உட்கார வச்சுப்புட்டு இப்ப நான் கலிமிஷா ஒன்னையும் கலிமிஷா ஒரு ஃபைசிஷாக்கு இலா பனாவும் கேட்டான். அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு காதுல காலில் விழுந்து. அதாவது காரணம் இல்லாம ஷேகுமார்களுக்கு கோபம் வராது. அந்த வருத்த துணியோட சர்க்கார் சொன்னாங்கன்னு சொன்னா லட்சக்கணக்கான உள்ளங்கள்ல அல்லாஹ் தான் இலாஹ்ங்கிற யக்கீன் உட்கார்ந்து இருக்கிறேன். அந்த இல்மை என்கிட்ட இருந்து வாங்கின முரீது ஒவ்வொருத்தன் எப்படி உட்கார்ந்து இருக்கிறான்னா துனியாவை டோக்கர் துனியாவை காலால ஏத்தி உதச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்ப இப்படி லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த ஈமான உள்ள உட்கார வைக்கிற பாக்கி எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். இப்ப நான் வந்து கலிமிஷா ஃபைசிஷாவை இலாவாக்கிட்டு மாட்டேன் சொன்ன உடனே கலிமிஷா சர்க்கார் விழுந்தா நானும் விழுந்துட்டேன், அழுதோம் கெஞ்சினோம். ஆனா அதுக்கு என்ன காரணம்னு தெரியாது. இருந்தா அதனால முரீதுகளாகிய நீங்க காசு பணங்கள் கொடுத்ததுக்கு பிறகு நான் கொடுத்தேங்கிற உணர்வு வந்தான். भाई लिया भी अल्लाह दिया भी अल्लाह, इसमें रहो रे। आप समझ दे कितना अच्छा बोलता हूँ। आना क्या है भाई राह मारिफत में, हाँ क्या अच्छा बोलता हूँ। வாய்ப்பாடு கேட்டா கட்டா கட் இருபதாவது வாய்ப்பாடு வரைக்கும் பதினாறு வாய்ப்பாடு முந்தி எல்லாம். राह मारिफत में शिर्क क्या है भाई? राह मारिफत में राह मारिफत में राह तौहीद में शिर्क क्या है? कुफर क्या है? तौहीद क्या है? हुआ बोले तो कौन है? उन्हें कहा है अना में भी हुआ है अंता में भी हुआ है, वही हुआ है अना अंता भाई, वही हुआ है अना और अंता, इसके सिवा कुछ नहीं। ये दोनों ज़मायर है उसके। अच्छा भाई अब दिया सो कौन भाई? दिया कौन भाई? अल्लाह के सिवा कोई दे सकता? लिया कौन? अरे शेख शेख उस इदराक के साथ जो दिया तो बिर रास्त अल्लाह के हाथ पे तो दे दिया है ना? शेख जो इदराक के साथ लेता, अरे उसको अपने होने का यकीन नहीं है भाई, अल्लाह के होने का यकीन ज्यादा है। ஷேக்குக்கு நான் இருக்கிறேங்கிற அந்த வெகமும் சந்தேகம் இருக்கு, அது போயிடுச்சு. இப்ப யார் இருக்கிறாங்கிற யகீன் இருக்கு. நிச்சயமா மௌஜூத் அல்லாஹ் தான், நாம மஅதூம். அவன் இல்முல கடந்தோம், அல்லாஹ் தாலா தான் வஜூதுல காட்டிக்கிட்டு இருக்கிறான், பொம்மைகளை காட்டிக்கிட்டு இருக்கிறான். மௌஜூது ஹக்கீகி அல்லாஹ். இந்த உணர்வு ஷேக்குக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க நான் வாங்குறேன்னு வாங்க மாட்டான். अगर शेख तुझसे रुपया पैसा ले लिया तो उसका अल्लाह का एहसान तुझ पे हो गया कि अल्लाह ले लिया तेरे हाथ से, அல்லாஹ் வாங்கிட்டான். இப்ப நீ அல்லாஹ்வுக்கு கொடுத்த நீ எவ்வளவு பாக்கியசாலியா இருக்கணும். பை யாருக்கு கொடுத்தாலும், எந்த மிஸ்கினுக்கு கொடுத்தாலும், எந்த ஃபகீருக்கு கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு தான் கொடுக்குறோம்பா. வாங்குறது என்னமோ அல்லாஹ் தான். வாங்குறவனுக்கு அந்த உணர்வு இருக்கா? இல்ல. அப்ப ஷேக்குக்கு அந்த உணர்வு இருக்கு. तो खुदा के हाथ में देके मैं दिया बोलता, वहीं बैठ के शिर्क। शेख से इल्म लेके शेख को देके मैं दिया बोला तो मुशरिक हुआ। அந்த எண்ணம் வரும் பொழுது ஷேக்குக்கு அந்த முரீது மேல முஹப்பத்து வரும். என்ன நினைக்கணும்? ஹக்கு தாலாவுக்கு என் ஷேக் நாயகம் பேர்ல எவ்வளவு முஹப்பத்து இருந்தா என்ன இவ்வளவு கொடுக்க வச்சிருப்பான் அல்லாஹ் தாலா. இந்த யக்கீன் ஜாஸ்தியா போகும். ரெண்டாவது தன்னுடைய நேசருக்கு, நான் பாவியான அடியான், பொதுவான மசலாவில் அடிப்படையில் சொல்றேன். நான் அப்படி சொல்லும் போது நான் தான் என்ன சொல்லிக்கிறேன் நீங்க விளக்கி போறீங்க, அல்லாஹ் பிடிச்சு போடுவான். சரி, அல்லாஹு தாலா பாவியான அடியானா இருந்தாலும் தௌபா செஞ்ச மனுஷன் நல்ல மனுஷன் தானுங்க. அத்தாயிபு மின தன்பி கமல்லா தன்பலகுட்டாங்கிறாங்க. எந்த ஒரு மனுஷன் தௌபா செஞ்சுட்டானா அவன் பாவம் செய்யாதவனை போல தான்.
ஒரு மனுஷன் பாவமே செய்யலமா, ஒரு மனுஷன் பாவம் செஞ்சிருக்கிறான், பாவம் செஞ்சவன் தௌபா செஞ்சுக்கிட்டான். விளங்குறீங்களா? அப்ப தௌபா செஞ்ச மனுஷன் தாய்பு மின்ன தன்பி கமன் லா தன்ப லஹு, எந்த ஒருவனுக்கு அறவே பாவம் மூட்டை இல்லையோ, பாவ சுமை இல்லையோ, பாவங்களே இல்லையோ, அவனை போலதான் அவனும் உண்டான். அவன் பாவம் செஞ்சா இவன் செய்யல, செஞ்சவன் தௌபா செஞ்சுக்கிட்டான். சரி, அந்த மாதிரி நான் ரொம்ப பாவியான அடியான், இப்ப தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், அதனால் அல்லாஹு தாலா என்னை முஹப்பத் வைக்கலாம், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபின்னு, தௌபா செய்யறவங்கள நான் நேசிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். சரி, பஹர் சூரத்தை நீங்க கொடுத்து என்ன நினைக்கணும்? அல்லாஹு தாலாவுக்கு தன்னுடைய அந்த அடியார் பேர்ல எவ்வளவு முஹப்பத் இருந்தா ஏன் கல்புல இப்படி போட்டு அல்லாஹு தாலா கல்புல போட்டு கீட்டு இது நீண்ட விளக்கமா, என் கூட இருக்கிற அல்லாஹ் இப்படி அர்ப்பணமா, அரே உன்னே தேத்தாரே தூ தேத்தாக்கா, இல்லைன்னா கல்லுல நார் உரிக்கணும், உங்ககிட்ட இருந்து அஞ்சு ரூபா கலப்புறது. உங்களை சொல்லல, பொது பயான் செய்யறேன் விளங்குச்சுன்னா கல்லுல நார் உரிக்கணும். சில முரீதுகள் முரீது வாங்கின அன்னைக்கு முதல் நசர் இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாவும் ரூஹு போற மாதிரி நினைச்சிட்டு கொடுத்தான். யாவா பச்சீஸ் ஹசார் தேத்தா, இப்ப இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காணிக்க சர்க்கார வச்சுக்க காய்க்கு தேத்தாரே காய்க்கு தேத்தா लेके खबर में जा, खबर दी போ ஷேக்கு காய்க்கு தேத்தா ஹவாலே கர் தே ரே அல்லாஹ் கே. ஒரு காலத்து முரீதுகள் கூடாது ஷேக்குடைய காலில் சர்க்கார் தீனுடைய சேவையில நீங்க உங்களுக்கு தெரியும் நல்லது எது, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழி. அதுக்காக இது என்ன வசூலுக்கு வழிவகுக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லப்பா. நீங்க உங்க கல்புல ஷேக்குக்கு கொடுத்ததை நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தா, நாம சர்க்காருக்கு இவ்வளவு கொடுத்தோம் அவ்வளவு கொடுத்தோம் நினைச்சிட்டு உட்காந்துருந்தா உங்க பேர்ல உள்ள முஹப்பத்து குறையும். எதனால? அவங்க அல்லாஹ் தவிர கயிற்றை வாங்குறது இல்லை, கயிற்றை வாங்குறது ஜாயிஸ் இல்லை. பை அல்லாஹ் தவிர வேற இல்லா இல்லைன்னு ஆதாரபூர்வமா இப்ப நிரூபிக்கிறீங்க நீங்க. லாவை கொண்டு லா எதை நஃபி செய்துட்டு வளர்ச்சி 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 ஹக்கீம் ஃபைசி சொன்னா, ஹாமீம் ஃபைசி சொன்னா, அப்புறம் நம்ம அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, சையத் ஹாசிம் ஜஹூரி அவங்க சொன்னா, நீங்க ஏத்திபாரத்தை ஒரு பயான் செய்யல
எல்லாம் இபாதத் முத்லக் இல்லைன்னு.
என்னமா இபாதத்து அவ்வளவுதான். கேவனவா தொழுகையும் இபாதத்து. ஆனா இபாதத்துகளில் தலை சிறந்த இபாதத் ராசுல் இபாதத். இபாதத்துகள் என்ற வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் சிரசு போன்றது தொழுகை. அது யாரும் அவமதிப்பா? அதை லேசா கேவலமா பேசினா காஃபிரா போயிடுவோம். मगर तुम जो गलत तरीका इख्तियार कर रहे इबादत के पीछे पड़ा, रात उसको उलूहियत बोलो बोले खाली मा ला माबूद इल्ला ला माबूद इल्ला बोले, अरे ला इलाहा बोल, हाजत रवा नहीं कोई सिवाय अल्लाह के बोल, उसमें मस्ती आती भाई। जब तो अल्लाह की तरफ झुकता, अल्लाह का आशिक बनता। லா மாபூத் வணக்கத்துக்கு வழி வணக்கத்துக்கு பார்த்தா அல்லாஹ் தவிர யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு சொன்னா வணக்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தம், யாரோ சில பேர் வணங்கிட்டு போறாங்க. ஓ நை பை, ஒன்னு அல்லாஹ் இங்க படைச்சது, அல்லாஹ்வை தவிர வேற இலாஹ் இல்லைங்கிற உணர்வை நீங்க உண்டாக்கிக்கிறதுக்கு தான், அந்த அறிவை நீங்க உண்டாக்கிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நான் பின்னால சொல்றேன். ஜியாவுதீன் மௌலானா மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபமரத்தின் பிலா தஹகீகின் ஃபஹுவ காஃபிருன் எழுதி வச்சிருக்காங்க.
ரிவாயத் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் அல்ஃப மர்ரா, ஆயிரம் தடவை சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் பிலா தஹகீக் தஹகீக் லா ஃபஹுவ காஃபிர்னு बोल के लिखे। क्या सख्ती से जुमला लिखे ஆரிஃபின்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க கடைசா. நாம ஃபத்வா கொடுக்க இல்லை, நாம அதுக்கு ஃபத்வா கொடுக்க இல்லப்பா, ஒரு கிதாபுல எழுதிருக்கு அதை சொல்லிவிட்டு வேணா கிதாப் இருக்கு பார்த்துக்கோ. போல் ये तहकीक है। अब मोमिन के दिल में उन्हें चुनता, सिलेक्शन कर रहा है, யாரை நான் இலாவாக்குவேன் சிருஷ்டிகள், அரிஷாக்கட்டுமா, குருஷாக்கட்டுமா, நபியை இலாவாக்கட்டுமா, வலியை இலாவாக்கட்டுமா, ஜின்னை இலாவாக்கட்டுமா, மலக்கை இலாவாக்கட்டுமா, தேடி பார்க்கறான். ஏத்தி பாராத்து உலூஹியத்துங்கிற கல்லுல வச்சு உரசி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டான். एक लाख के साथ कत्ल करके सबको फेंक देता हूं कि कोई मेरा इला नहीं सिवाय अल्लाह के। मगर वही इला, वो एक अल्लाह जो है इला, அந்த ஒரு அல்லாஹ் நமக்கு யாரை நாம இலாவாக்கணுமோ அவன் இந்த சகல கோடி சிருஷ்டிகளுடைய நிஸ்பத்துல அவனே இலாவா இருக்கிறான். பை லா இலாஹா இல்லல்லான்னு அரிசி பக்கம் கை தூக்கூடாது. யா போல்னா பை லா இலாஹா இல்லல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மஹ்லூக் சுயமாக இலா இல்ல, இந்த மஹ்லூக தரிப்படுத்திட்டு இருக்கிற மௌஜூதான அந்த அல்லாஹ் இலாவா இருக்கிறான். மஹ்லூக்குடைய நிஸ்பத்துல உலூஹியத்தை வெளியாக்குறான். இப்ப நீ பிடிக்கிறது யாரை பிடிப்பே? அல்லாஹ்வை பிடிப்பே. மஹ்லூக்குடைய நிஸ்பத்துல தேவை வரும். ஆ நான் அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிறேன், அயோக்கிய பேர நீ கொண்டாந்து கொடுக்குற, நீ நீ போ நான் அல்லாஹ் கிட்ட வாங்கிக்கிறேன்னா மெம்பர் கிட்ட உட்காந்து கூப்பிட வேண்டியது அல்லாஹ். அரே உன் வயசு ஆத்தேனே பாய், மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் துருசினா மலையில நின்று உன்னை நான் பார்க்கணும்னு சொன்னா என்ன தனியா எப்படி பாப்பீங்க? ஒந்தூர் இலல் ஜபல், மலையில என்ன மஹ்லூக்ல தான் பார்க்கணும் மூசா, மலையை பாருங்க. ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு, மலைக்கு தஜல்லி செஞ்ச மலையில மலையில தன்னை காட்டணும் அல்லாஹ் தஆலா. பார்த்தாங்க பேஹோஷ் ஆயிட்டாங்க. மௌலானி இப்படியா இருக்கிற, நான் தடுமாறிக்கிட்டு இருந்துட்டேன். அரே சமாஜ் கியா போலே அல்லாஹ் தஆலா லந்தரானி பல்கி மார்தியும் மஹ்லூக் விட்டு பிரிச்சு என்ன பார்க்க பிரியப்படுங்க? மஹ்லூக் விட்டு பிரிச்சா தன்சி தானங்க. அங்க நீயும் இல்ல நானும் இல்ல, அல்லாஹ் எங்க பார்க்க போற? அல்லாஹ் எங்க பார்க்கணும்? ஹல்குலமா. இந்த வெள்ளிக்கிழமை ராவு இங்க ராத்திப்பு நடத்துவாங்க பிள்ளைகள். அந்த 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 ராத்திப்பு வெள்ளி பள்ளியாசல் தான் இங்க வந்து உட்காந்து என்ன பைத்து பிடிப்பாங்க ஹஜர்? அது ஹக்கை ஹல்கில் ஹக்காக காணாத போல்பா
காணாத வாழ்நாள் துக்கமான.
ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஹக்கை எங்க பார்க்கணும்? ஹல்குல. எப்படி பார்க்கணும்? ஹக்கா பார்க்கணும். ஹல்க அல்லாஹ் பார்த்தா காஃபிரா போடுவேன். அப்ப ஹக் ஜாஹிர் பசூரத்தை ஷை, ஹல்குடனே ஹக்கு இருக்குன்னு சேர்த்து பாருப்பா. ஹல்க தனியா மௌஜூதா பார்க்காத, ஹல்க மாதுமா பாரு, ஹக்க மௌஜூதா பாரு. ஹக்கு தாலா தான் இந்த மஹ்லூக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறான். மஹ்லூக்குடைய போர்வையை போத்திக்கிட்டு தேவையை அவன் தான் பூர்த்தி செய்யறான். ஆரிஃபுக்கு எவ்வளவு சட்டம்? உனக்கு கொடுக்கிறவனு கூட அல்லாஹ் இருக்கிறாங்கிற உணர்வு வராத வரைக்கும் காசு வாங்கக்கூடாது.